ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகா ட்ரைனிங் சென்டர் மூலமாக பிஎஸ்எஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலமாக நாம் டிப்ளமா இன் தெரபட்டிக் யோகா அப்படிங்கிற ஒரு பயிற்சியை கொடுக்குறேன். மிக நல்ல அற்புதமான ஒரு பயிற்சி. பல வகையான யோகாசனங்கள் இருக்கின்றன, பல வகையான முத்திரைகள் இருக்கின்றன, பல வகையான நாடி சுத்தி, பிராணாயாமம், கிரிகைகள், நிறைய யோக பயிற்சி இருக்கின்றது. இப்போ நம்முடைய உடலுக்கு ஏற்ப ஒரு மனிதனுடைய உடல்நிலை, வயது, அவனுக்குரிய நோயினுடைய தன்மை, இதற்கு ஏற்ப நம்ம தெரப்பியாக எப்படி கொடுக்கறது, எந்த மாதிரி முதிரையை அவருக்கு கொடுக்க முடியும், எந்த மாதிரியான பிராணாயாமத்தை கொடுக்கணும், எந்த மாதிரி யோகாசனங்கள் கொடுக்கணும், இதுதான் தெரபட்டிக் யோகா அப்படிங்கிறது. இதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது? நான் கிட்டத்தட்ட ஒரு 37 வருடமாக சர்க்குரு சீரோபிக்ஷரிடம் இருந்து அந்த யோகா அனுபவங்களை பெற்று இதனைத்தான் பல புத்தகங்களாக வடிவமைத்து அந்த புத்தகங்களை தான் பிஎஸ்எஸ் அங்கீகாரம் பண்ணி நமக்கு டிப்ளமா இன் தெரபட்டிக் யோகாவாக கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இது ஆன்லைன்லேயே தான் நடக்கும். செமினார் உண்டு, செமினார் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். 6 months course தான், 10th தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 36 37 வருடம் நான் பெற்ற யோகா அனுபவங்கள் என்னோடயே அப்படியே போயிடக்கூடாது. இந்த சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும்னா ஆசான்கள் உருவாகணும், ஆசிரியர்கள் உருவாகணும். ஆகையினால் தான் இதை நான் எளிமைப்படுத்தி ஆன்லைன் மூலமாக எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நானே தான் அதை டீச் பண்ணுறேன். குரு அருளோடு ஒரு அனுபவத்தை பெறுவதற்கு எனக்கு பல வருடங்கள் ஆயிருக்கலாம். நான் பெற்ற அனுபவத்தை உங்களுக்கு சொல்வதில் ஒரே நொடியில் சொல்லி கொடுத்துடலாம். நீங்கள் அதை அழகாக கிராஸ் பண்ணி, நீங்கள் அழகாக உள்வாங்கி, நீங்களும் பயிற்சி செய்து நீங்களும் நன்றாக இருக்கலாம். நிறைய நபர்களுக்கு இந்த பயிற்சிகளை நீங்கள் அழகாக பயிற்றுவிக்கலாம். நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கலாம், அமைதியை கொடுக்கலாம், ஆத்மானந்தத்தை கொடுக்கலாம். வேலை வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. நீங்களே இந்த பயிற்சி முகமாக வைத்து இந்த கலைகளை அழகாக பயிற்றுவிக்கலாம். பள்ளிகளில், கல்லூரிகளில், கார்ப்பரேட் கம்பெனிகளில் நீங்கள் இந்த கலைகளை அழகாக கற்றுக் கொடுக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ நீங்கள் நிறைய பேர் பிஎஸ்சி யோகா முடிச்சிருக்கலாம், எம்ஏ யோகா முடிச்சிருக்கலாம், அது வேறு பக்கம். அப்படி முடித்தவர்கள் கூட தாராளமாக நான் பெற்ற அனுபவத்தை நீங்கள் பெறணும். இன்னும் நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளலாம். Knowledge is power. So இன்னும் நான் பெற்ற அந்த ப்ராக்டிக்கல் அனுபவத்தை நீங்கள் தாராளமாக இந்த ஒரு டிப்ளமா பயிற்சி வாங்கிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்கள் தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். இன்னும் நிறைய நபர்களுக்கு நீங்கள் சிறப்பாக அழகாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கிய ஒளியை வீசச் செய்யலாம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்களை சார்ந்தவர்கள், சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனையும் ஆரோக்கியமாக வாழச் செய்யலாம். இதனுடைய முழு டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். Every month new page start பண்ணிகிட்டே இருப்போம். எந்த மாதம் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து 6 மாத கணக்கு.
6 மாதம் ஆன்லைன் முடிஞ்சதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் தான் பயிற்சி இருக்கும் ஆன்லைனில். அது முடிஞ்சதுக்கப்புறம் இடையில செமினார் உண்டு, சண்டே தான் வைப்போம். அந்த செமினார் அட்டன் பண்ணுங்கள். அதற்கப்புறம் 6 மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சனி ஞாயிறு 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எக்ஸாம் எழுதினா போகிறோம். இது ஒரு வாழ்க்கை கல்வி, நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வீட்டுக்கு ஒரு தெரபட்டிக் யோகா ஆசிரியர் உருவாக வேண்டும் என்பது எனது ஆசை. உடனே இதை பார்த்து நீங்கள் பயின்று ஒரு தெரபட்டிக் யோகா மாஸ்டராக உருவாக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.